இனிமேலும் சொல்றேன், உங்க நாடகத்தெல்லாம் பார்த்துக்கிட்டு மக்கள் சும்மா இருக்க மாட்டாங்க. நீங்க உங்களோட வசதிக்காக அவங்களோட நிக்கிறதும் அவங்களோட நிக்காம இருக்கிறதும் நாடகம் ஆடுறதும் நாடகம் ஆடாம இருக்கிறதும் அது சரி, நம்புற மாதிரியே நாடகம் ஆடுறதுல தான் நீங்க கில்லாடிங்களாச்சே. அதையும் மீறி நம்ம விவசாயிங்க உங்க போராட்டத்துக்கு எதிராக போராடினாங்கன்னா பிரச்சனை தான். அதனால இனிமேல் உங்க நாடகத்தை பார்த்துக்கிட்டு மக்கள் சும்மா இருக்க மாட்டாங்க. உங்களோட இந்த விமான நிலையத்துக்காக நீங்க ஆய்வு செஞ்ச இடத்த மறு ஆய்வு செய்யணும்னு ஒன்றிய அரசுக்கும் மாநில அரசுக்கும் நான் கேட்டுக்கிறேன்.
சகோதரர் விஜய் அவர்கள் அங்க போய் இல்ல பிரச்சனை இருக்குன்னா ஆக்கப்பூர்வமான யோசனை சொல்லணும். அதுக்கு என்ன பண்ணலாம்? வேற ஏதாச்சும் லொகேஷன் நீங்க வச்சிருக்கீங்களா? பெங்களூர் எக்ஸ்பிரஸ் ஹைவே பக்கத்துல பரந்தூர் வருது, வேற ஏதாச்சும் ஆப்ஷன் உங்களுக்கு இருக்கா? அதையும் சொல்லணும். இன்னைக்கு தமிழகத்துல நாம் எல்லா விஷயத்தையும் எதிர்க்கக்கூடிய மாநிலமாக நாம் மாறிவிட்டால் எப்படி நாம $1 ட்ரில்லியன் பொருளாதார மாநிலமாக நாம் வருவோம்? அதனால் பரந்தூர் மக்களுடைய கோரிக்கை நிறைய இடத்துல நியாயமான கோரிக்கை தான். அவங்க என்ன சொல்றாங்க? விவசாய நிலம் இருக்கு, வெட்லேண்ட்ஸ் இருக்கு, நிறைய பறவைகள் பறக்கக்கூடிய சரணாலயம் இங்க இந்த பகுதியில் இருக்கு. அதெல்லாம் சொன்னா மாநில அரசு அந்த இடத்தை தேர்வு செய்யும் பொழுது கவனம் செலுத்தி இருக்க வேண்டும். அதனால் இன்னைக்கு மாநில அரசு கொடுத்தாங்க. இரண்டு கட்சிகளுமே ஆட்சியில் இருக்கும் பொழுது பரந்தூரை கொடுத்திருக்கிறாங்க. நாம் நம்முடைய வேலை மாநில அரசு கொடுத்த பட்டியல்ல தேர்வு செய்து கொடுப்பது மட்டும்தான் எங்க வேலை. ஆனா சென்னைக்கு விமான நிலையம் வேண்டுமா? கட்டாயமா வேண்டும். சென்னைக்கு விமான நிலையம் வேண்டாம் என்கின்ற வாதத்தை நாங்க ஏத்துக்க மாட்டோம். கட்டாயமா வேணும். இன்னைக்கு இருக்கக்கூடியது 25 million 2.5 crore passenger handling capacity பத்தாதுங்க. அடுத்த 10 வருஷம் 10 கோடி 10 crore அப்படின்னா கிட்டத்தட்ட 100 மில்லியன் பேசஞ்சர் கேரிங் கெப்பாசிட்டிக்கு இது விஸ்தாரம் பண்ணணும். 1000 ஏக்கர்ல நீங்க எவ்வளவு விஸ்தாரம் பண்ணுவீங்க? டெல்லியில 5000 ஏக்கர் இருக்கு, ஏற்கனவே சொன்னது போல. ஹைதராபாத் 5000 ஏக்கர், பெங்களூர் 4000 ஏக்கர். அப்ப உங்க கெப்பாசிட்டி எல்லாம் அங்க போயிரும். தமிழ்நாடு எப்படி வளரும்? அதனால இன்னைக்கு மாநில அரசு பரந்தூர் சரியா இருக்கா, பரந்தூர் மாத்தணுமா, அவங்களுடைய வேலை. எங்களை பொறுத்தவரை கொடுக்கக்கூடிய பட்டியலை நாங்க செயல்படுத்துறோம். நல்லா புரிஞ்சுக்கணும். 2014ல மோடி ஐயா ஆட்சிக்கு வரும்பொழுது 73 விமான நிலையம், இன்னைக்கு 158, டபுள் பண்ணிருக்கோம் விமான நிலையம் இந்தியா ஃபுல்லா கட்டுமானம். அப்படி இருக்கும் பொழுது தமிழகத்துல டபுள் ஆயிருக்காங்கிற கேள்வி நம்ம கேட்பாங்கல்ல. எல்லா மாநிலத்திலும் டபுள் ஆகுது, யூபியில டபுள் ஆகுது, வேகமா விமான நிலையம் கட்டுறாங்க, வளர்ச்சி அடைகிறாங்க. தமிழகத்துல எத்தனை விமான நிலையங்கள் புதுசா வந்திருக்கு? வளர்ச்சியும் வேண்டும். ஆனால் சகோதரர் விஜய் அவர்கள் எல்லோருக்கும் நான் சொல்வது என்னவென்றால், உங்க அப்போஸ் பண்றீங்களா, ஆக்கப்பூர்வமான யோசனை கொடுங்க. இது வேண்டாம் என்றால் எங்கே வேண்டும் அதையும் சொல்லுங்க. அல்லது மாநில அரசு இதை தேர்வு பண்ணீங்கன்னா இதெல்லாம் பார்த்துதான் நீங்க தேர்வு பண்ணிருப்பீங்க. மக்களை கன்வின்ஸ் பண்றது உங்க வேலை. மக்களுக்கு அடிக்குவேட் காம்பன்சேஷன், தேவைக்கு அதிகமாக அவர்களுடைய இழப்பீடு கொடுக்க வேண்டியது உங்களுடைய கடமை. ஆனால் மத்திய அரசுக்கும் இடத்தை தேர்வு செய்ததற்கும் சம்பந்தம் இல்லை.
ஒரு அரசியல் கட்சி தலைவர் பேசும் பொழுது, குறிப்பாக சகோதரர் விஜய் அவர்கள் பேசும் பொழுது, மத்திய அரசுக்கு இதுல என்ன சம்பந்தம் அப்படிங்கிற கேள்வியை தான் நான் கேட்கிறேன். எங்க வேலை கொடுத்த பட்டியலிருந்து தேர்வு செய்து கொடுப்பது, எங்க வேலை விமான நிலையத்தை கட்டுறது. பரந்தூர் விமான நிலையத்துல 51% ஸ்டேக் மத்திய அரசு, 20,000 கோடி இன்வெஸ்ட் பண்றாங்க. பட் ப்ராஜெக்ட் யார் இனிஷியேட் பண்ணா? மாநில அரசு. ஆனால் மத்திய அரசும் மாநில அரசும் ஒன்றாக ஒப்பிட்டு பேசுவது சரியா? இவ்வளவு காம்ப்ளிகேஷன் இருக்கும் பொழுது பொத்தும் பொதுவா நான் எதிர்க்கிறேன், பொத்தும் பொதுவாக பேசுவது ஒரு வரக்கூடிய அரசியல் தலைவருக்கு அது அழகா.